இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களை நோக்கி, நான் போன பின் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது, நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்றார். யூதர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது என்று சொல்கிறாரே, ஒருவேளை தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாரோ என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் கீழிருந்து வந்தவர்கள், நான் மேலிருந்து வந்தவன். நீங்கள் இவ்வுலகை சார்ந்தவர்கள், ஆனால் நான் இவ்வுலகை சார்ந்தவன் அல்ல. ஆகவேதான் நீங்கள் பாவிகளாவே சாவீர்கள் என்று உங்களிடம் சொன்னேன். இருக்கிறவர் நானே என்பதை நீங்கள் நம்பாவிடில் நீங்கள் பாவிகளாய் சாவீர்கள் என்றார். அவர்கள், நீர் யார் என்று அவரிடம் கேட்டார்கள். அவர், நான் யார் என்று தொடக்கத்திலிருந்தே சொல்லி வந்துள்ளேன். உங்களை பற்றி பேசுவதற்கும் தீர்ப்பிடுவதற்கும் பல உண்டு. ஆனால் என்னை அனுப்பியவர் உண்மையானவர். நானும் அவரிடமிருந்து கேட்டவற்றையே உலகுக்கு எடுத்துரைக்கிறேன் என்றார். தந்தையை பற்றியே அவர் பேசினார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், நீங்கள் மானிட மகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே, நானாக எதையும் செய்வதில்லை, மாறாக தந்தை கற்றுத்தந்ததையே நான் எடுத்துரைக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார். அவர் என்னை தனியாக விட்டு விடுவதில்லை. நானும் அவருக்கு உகந்தவற்றையே எப்போதும் செய்கிறேன் என்றார். அவர் இவற்றை சொன்னபோது பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசேயர்களோடு ஒரு வகையான கோபத்தோடு பேசுவதை பார்க்கிறோம். இந்த பரிசேயர்கள் எப்பொழுதும் இயேசுவை கேள்வி கேட்டு அவரை எப்படியாவது பேச்சில் சிக்க வைக்க வேண்டும், அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே பல கேள்விகளை கேட்டார்கள். கேள்விகளை கேட்டு விளக்கம் பெறுவதற்காக அல்ல, அவரை சிக்க வைப்பதற்காக மீண்டும் மீண்டுமாக அவரை மெசியா, இறைமகன் என்பதை குறித்து நம்பாமல் கேள்விகளை எழுப்புகிறார்கள். எனவேதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், மிகவும் கோபத்தோடு ஆண்டவர் இயேசு பதில் சொல்வதை போல தெரிகிறது. நான் போன பின் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது, நீங்கள் பாவிகளாவே சாவீர்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு இவ்வளவு கோபத்தோடு பேசுகிறார் என்று சொன்னால் அதற்கு அர்த்தம் உண்டு. அந்த கோபத்திற்கு அர்த்தம் உண்டு. ஏனென்றால் இறைவாக்கினர்கள் சான்று பகிர்ந்திருக்கிறார்கள் இயேசுவே இறைமகன் என்று. அந்த இறைவாக்கினர்கள் சொன்னபடியே இயேசுவின் காலத்தில் அவருடைய பணி வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் இந்த பரிசேயர்கள் நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. பெத்லகேமில் இறைவாக்கினர் சொன்னபடி தாவீதின் வம்சத்தில் பிறக்கிறார், அதையும் பரிசேயர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. திருமுழுக்கு யோவான் சான்று பகர்கிறார், அதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவே சொல்லுகிறார், தந்தை கடவுள் சொல்லுகிறார். இப்படியாக பல சான்றுகள் கொடுக்கப்பட்டும் மோசே அறிவித்ததெல்லாம் நடந்து கொண்டிருந்த போதும் இந்த பரிசேயர்கள் இயேசுவை இறைமகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் இயேசுவை ஏற்றுக்கொள்வதில் இவர்களுக்கு இவ்வளவு தயக்கம்? ஏன் இயேசுவின் மீது இவ்வளவு வன்மம், கோபம்? ஏனென்றால் இந்த பரிசேயர்கள் அதிகாரத்தை கையில் வைத்து கொண்டு தங்களிடம் இருக்கக்கூடிய மக்களை அடக்கி ஆளுகிறார்கள், சுரண்டி பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசுவோ ஏழை எளிய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கப்பட்டவர் பிள்ளைகள் என்று சொல்லுகிறார்.
அவர்களில் ஒருவராக அவர்கள் வீடுகளுக்கு சென்று உறவு பாராட்டுகிறார். இந்த பரிசேயர் தலைமை பண்புகளை கடுமையாக சாடுகிறார். இயேசுவினுடைய தலைமை பண்பு பணிவிடை புரியக்கூடிய தாழ்ச்சி நிறைந்த தலைமை பண்பாய் இருக்கிறது. இன்னுமாக இயேசு பிறந்த குடும்பம் ஒரு எளிமையான குடும்பமாய் இருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த பரிசேயர்களுக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவேதான் அவர் என்ன செய்தாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடித்து அவரை குற்றப்படுத்தி அவரை மக்கள் மத்தியிலே தவறான செய்தியை சொல்லி அவர் பெயரை கெடுத்து கொண்டே இருந்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் ஒருவேளை இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியிலே மாட்டிக்கொண்டிருக்கலாம். அதே போல இந்த பரிசேயர்களைப் போல நாமும் நம்மோடு இருப்பவர்களை இப்படியாய் குறை சொல்லி காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு தான் தெரியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பரிசேயர்களுடைய மனநிலையை கொண்டு நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை, நம்மோடு இருப்பவர்களை, நம்மோடு பணி செய்பவர்களை நாம் காயப்படுத்தி கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால், இதோ இந்த தவ காலத்தில் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்போம். நம்மையே நாம் சரி செய்து கொள்ளுவோம். அதே போல நம் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் நன்மை செய்து பல விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டு நம்மை யாராவது கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்காய் நாம் சோர்ந்து போக தேவையில்லை. நம் ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்வோம். அவர் நமக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக நம்மிடத்தில் இருக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு எத்தனை சான்றுகள் கொடுத்தும் இந்த பரிசேயர்கள் நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்மோடு இருப்பவர்கள் நாம் எவ்வளவு நன்மை செய்தாலும் ஒருவேளை நம்மை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அவர்களை நினைத்து கவலைப்படவோ வேதனைப்படவோ தேவையில்லை. மாறாக நம் ஆண்டவர் இயேசுவை போல நாம் தொடர்ந்து நன்மை செய்வோம். இன்றல்ல என்றாவது ஒரு நாள் அவர்கள் நம்மை குறித்து புரிந்து கொள்வார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், மானிட மகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே என்பதை அறிந்து கொள்வீர்கள். ஆம், இயேசுடைய இறப்பு உயிர்ப்புக்கு பின்புதான் அதிகமானோர் இயேசுவை மெசியாவாக புரிந்து கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். எனவே நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல சோர்ந்து போகாமல் தொடர்ந்து பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளில் இறை வார்த்தையிலே கேட்டது போல நாங்களும் பல நேரங்களில் எங்களோடு இருப்பவர்களை காயப்படுத்தி இருக்கிறோம். இதோ மன்னிப்பு கேட்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே, நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். நாங்கள் பல நேரங்களில் நன்மை செய்து விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாமல் சோர்ந்து போயிருக்கிறோம். நம் ஆண்டவர் இயேசுவை போல நாங்களும் தொடர்ந்து சோர்ந்திடாமல் நன்மை செய்ய ஆண்டவரே அருள் ஆசீர் தருவீராக. நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்துவீராக. அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கட்டும் ஆண்டவரே. அவர்களுக்கு தேவையான ஆறுதலை கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாட்களிலே அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள சுகத்தோடு தேர்வை எழுதவும், அவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேர்விலும் வாழ்விலும் வெற்றியை கொடுக்கும்படியாகவும் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும், எங்களோடு தங்கி எங்களை நீர் வழி நடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருப்பதாக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய மேலான ப பரிவினால் இரக்கத்தினால் ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே இடம் கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.